புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுவதாக தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் ரெட்டியார்பாளையம் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் பணியானது நவம்பர் நான்கு முதல் டிசம்பர் நான்கு வரை வீடு தேடி வந்து கணக்கெடுப்பு படிவங்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் வாக்காளர் விவரங்களை புதுப்பிக்க புதிய படிவத்தில் பிறந்த தேதி, தந்தை மற்றும் தாய் பெயர் அவசியம் தர வேண்டும் என்றும், விருப்பமுள்ளவர்கள் ஆதார் எண், கைபேசி எண், தந்தை மற்றும் தாயார் வாக்காளர் எண் ஆகியவற்றையும் வழங்கலாம் என தெரிவித்தார். இரண்டாயிரத்து இரண்டில் இருந்த வாக்காளர் விவரங்களை இம்முறை இணையத்தில் புதுப்பிக்கலாம் என்றும் கூறினார். மேலும் பீகார் தேர்தல் முடிந்த பிறகு புதுச்சேரியில் வாக்களிப்பது குறித்த குற்றச்சாட்டு தொடர்பாக அனைத்தும் தொழில்நுட்ப ரீதியாக சரிபார்க்கப்படும் என்றும், புகார் இருந்தால் கட்சியினர் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவித்தார்.
நவம்பர் நாலு முதல் டிசம்பர் நாலு வரை அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அவங்க அவங்க பூத்தில் இருக்கிற பூத் ஏரியா, அதாவது போலீஸ் ஸ்டேஷன் ஏரியாவில் இருக்கிற வீடுகளுக்கு வீடு வீடாக சென்று அதை வந்து அந்த எனுமரேஷன் ஃபார்ம்லாம் வீடு வீடாக கொண்டு சென்று சென்று சேர்ப்பாங்க. இந்த மாதிரி இந்த இந்த ஏரியாவில் வாக்காளரோட இப்போ இருக்கிற எலக்டோரல் ரோலில் இருக்கிற வாக்காளரோட புகைப்படம் இருக்கும். அது இல்லாமல் அவரோட அட்ரஸ் இருக்கும், அவரோட அந்த எபிக் நம்பர்ஸ், இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து இதில் வந்துடும். இதை வந்து வாக்காளருக்கு ஒவ்வொரு வீடாக சென்று ஒவ்வொரு வாக்காளருக்கும் சமர்ப்பிக்கப்படும். பூத் லெவல் ஆஃபீஸர் கொண்டு போய் கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் வாக்காளர் இந்த டீட்டெயில்ஸை மட்டும் ஃபில் பண்ணால் போதும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து வாக்காளர் ஃபில் பண்ணி, வாக்காளர் இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி அவர் சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வாக்காளர் வந்து. பழைய ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப்பட்டியல் ரெடி பண்ணப்போ அவங்களோட பெயர் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரோலில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதுக்கு நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமாகவும் கம்யூனிகேட் பண்ண போகிறோம் பப்ளிக்கு. அதில் வந்து நம்ம சிஇஓ ஆஃபீஸோட வெப்சைட்டில் அதை சர்ச்சபிளாக இருக்கும்.